நாம இன்னைக்கு எலான் மஸ்க் பத்தி தான் பேச போறோம். ஆனா இது நீங்க வழக்கமா கேக்குற மாதிரி ஒரு வாழ்க்கை வரலாறு கிடையாது. இது ஒரே ஒரு இலக்குக்காக தன்னோட எல்லாத்தையுமே பணயம் வச்ச ஒரு மனுஷனோட வெறித்தனமான தாகத்தோட கதை. சரி, அந்த தாகம் அது எங்கிருந்து ஆரம்பிச்சது? வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
இந்த ஒரு வரியில தான் அவரோட மொத்த கதையுமே அடங்கியிருக்கு. பாருங்க, இது பணத்துக்காகவோ புகழுக்காகவோ இல்ல, ஒரு தீராத தாகம், ஒரு வெறி. ஆனா யோசிச்சு பாருங்க, மனுஷ இனத்தையே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னா ஒருத்த எந்த எல்லை வரைக்கும் போவான்? ஊரே அவன பைத்தியம்னு சொன்னாலும் எது அவனை விடாம ஓட வைக்குது?
சரி, எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி ஒன்னு இருக்கும்ல. இங்கதான் எல்லாம் ஆரம்பிச்சது. சவுத் ஆப்பிரிக்கால ஒரு ரொம்பவே கஷ்டமான சூழ்நிலையில வளர்ந்த ஒரு சின்ன பையன், அவனோட மனசுல விழுந்த ஒரு சின்ன தீப்பொறி ஒரு நாள் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கும்னு அன்னைக்கு யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா? சான்ஸே இல்ல.
அவரோட சின்ன வயசு வாழ்க்கை சொல்லப்போனா ரொம்பவே கொடுமையானது. குடும்பத்துல வன்முறை. ஆனா அவர் இத ஒரு தடையா பார்க்கவே இல்ல. பதிலுக்கு இதுதான் என்னோட மன உறுதியை டெஸ்ட் பண்ற முதல் களம், ஒரு ஏர்லி டெஸ்ட் அப்படின்னு நினைச்சாரு. அந்த அனுபவம் அவரை உடைச்சு போடல. அதுக்கு பதிலா ஒரு இரும்ப அடிச்சு உருவாக்குற மாதிரி அவரை இன்னும் உறுதியாக்கிச்சு.
இந்த டைம்லைனை கொஞ்சம் பாருங்களேன். அவரோட வளர்ச்சி எவ்ளோ வேகமா இருந்திருக்குன்னு புரியும். பத்து வயசுல தானாவே கோடிங் கத்துக்கிறது, பன்னெண்டு வயசுல ஒரு வீடியோ கேம் செஞ்சு விக்கிறது. அப்பவே தெரியுது அவரோட திறமையும் சரி, அந்த சூழ்நிலையில இருந்து எப்படியாவது தப்பிச்சு ஓடணும்னு இருந்த அந்த வெறியும் சரி, ரொம்ப சின்ன வயசுலயே வெளிப்பட ஆரம்பிச்சிருச்சு.
அன்னைக்கு அவர் சம்பாதிச்ச அந்த ஐநூறு டாலர் அது வெறும் பணம் கிடையாது, அது ஒரு ப்ரூஃப். ஆமா, ஏன் ஐடியாவால ஒரு நிஜமான விஷயத்தை உருவாக்க முடியும், ஏன் கற்பனைக்கு உயிர் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கைய அவர் மனசுல விதைச்ச முதல் வெற்றி அதுதான்.
ஓகே, சவுத் ஆப்பிரிக்கால இருந்து தப்பிச்சாச்சு. அடுத்த ஸ்டெப் சிலிகான் வேலி. சொல்லப்போனா அவரோட உண்மையான வேட்டையே இங்கதான் ஆரம்பிச்சது.
ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறது எப்படி இருக்கும்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் இதுதான். கண்ணாடிய கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டே ஒரு பெரிய பள்ளத்தை பாக்குற மாதிரி. சும்மா ஏதோ சொல்லிட்டாருன்னு நினைக்காதீங்க, இது வெறும் வார்த்தை இல்ல. அவரோட முதல் கம்பெனி ஜிப்டூவை உருவாக்கும்போது அவர் அனுபவிச்ச நிஜம் இது. ஆபீஸ்லயே தரையில படுத்து தூங்கி, ஒய்எம்சியில போய் குளிச்சு அவர் பட்ட கஷ்டம் அப்பப்பா கொஞ்ச நஞ்சம் இல்ல.
இப்ப இந்த ஸ்டெப்ஸ பாருங்க. அவரோட ராக்கெட் வேக வளர்ச்சியை இது காட்டும். வெறும் ரெண்டாயிரம் டாலரோட சிலிகான் வேலிக்குள்ள வந்த மனுஷன் சில வருஷத்திலே ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் மில்லியன் டாலருக்கு அதிபதி. யோசிச்சு பாருங்க, இது எதை காட்டுது? ஜீரோல இருந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்க முடியும்னு அவர் நிரூபிச்சதுக்கான ஒரு பெரிய அத்தாட்சி இது.
நூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் டாலர்! இந்த காசு வச்சுக்கிட்டு யார் வேணாலும் வாழ்க்கையில செட்டில் ஆகி சொகுசா வாழ்ந்திருக்கலாம் இல்லையா? ஆனா மஸ்க் அவர் அப்படி செய்யல. அதுக்கு பதிலா அந்த முழு பணத்தையும் எடுத்து எல்லாரும் இது நடக்கவே நடக்காது, இது ஒரு பைத்தியக்காரத்தனம்னு சொன்ன ரெண்டு கனவுகள்ல கொட்டினாரு. இது ஒரு தைரியமான முடிவுன்னு சொல்ல முடியாதுங்க. இது ஒரு தற்கொலை முயற்சி மாதிரி தான் இருந்துச்சு. வருஷம் ரெண்டாயிரத்தி எட்டு. இதுதான் அவரோட வாழ்க்கையில மிக மோசமான ஒரு வருஷம். ஒரு பக்கம் பார்த்தா ஸ்பேஸ்எக்ஸ் ராக்கெட் ஒன்னு பின்னாடி ஒன்னா விண்ணுல வெடிச்சு சிதறுது. இன்னொரு பக்கம் Tesla கம்பெனி திவாலாங்கிற நிலைமைக்கு, அதாவது மூடுற நிலைமைக்கு வந்துருச்சு. அவரோட ரெண்டு பெரிய கனவுகளும் ஒரே நேரத்துல அவர் கண் முன்னாடியே எரிஞ்சு சாம்பலாயிட்டு இருந்துச்சு.
இதுதான் அந்த படுகுழியோட விளிம்பு. அவ்வளோதான், தோல்வி கன்ஃபர்ம் அப்படிங்கிற நிலைமை. அவரை நம்புனவங்க கூட ஐயோ இவருக்கு சுத்தமா பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே நினைச்சாங்க the end, கதை முடிஞ்சுது.
சாம்பல்ல இருந்து ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எந்திரிச்சு வர்றதுன்னு சொல்வாங்கல்ல, அது இதுதான். ஸ்பேஸ் எக்ஸோட நாலாவது ராக்கெட் லான்ச். இது வெறும் இன்னொரு ராக்கெட் லான்ச் கிடையாது. இது மஸ்கோட ஒட்டுமொத்த ஃபியூச்சரையும் அவரோட எல்லா கனவுகளையும் தீர்மானிக்க போற ஒரே ஒரு தருணம். Do or die situation.
எனக்கு இருந்தது ஒரே ஒரு கடைசி சான்ஸ், ஒரே ஒரு ராக்கெட், ஒரே ஒரு ஷாட். அவரோட இந்த வார்த்தைகளை கேட்டாலே அந்த டென்ஷன், அந்த பிரஷர் நமக்கு புரியுது. இதுல மட்டும் தோத்துட்டா அவ்ளோதான், கேம் ஓவர்.
அது மட்டும் ஃபெயில் ஆகியிருந்தா ஸ்பேஸ் எக்ஸ்ங்கிற கம்பெனியே இருந்திருக்காது.
சரி, அப்போ என்னதான் ஆச்சு?
அந்த ராக்கெட் வெடிக்கல. அது பூமியோட சுற்றுவட்ட பாதைய வெற்றிகரமா அடைஞ்சது. அப்போ கண்ட்ரோல் ரூம்ல இருந்து வந்த மெசேஜ் ரெண்டே வார்த்தை தான், we made orbit. நாங்க சுற்றுவட்ட பாதைய அடைஞ்சிட்டோம். அந்த ஒரு வரி சரித்திரத்தையே மாத்தி எழுதுச்சு. எல்லா தடைகளையும் தாண்டி ஒரு தனி மனுஷன் ஜெயிச்ச ஒரு மிக பெரிய வெற்றி அது.
ஜெயிச்சாச்சு, சரி. ஆனா கையில இருந்த காசு மொத்தமும் காலி. அப்போதான் ஒரு கிறிஸ்மஸ் ஈவ் அன்னைக்கு அந்த அதிசயம் நடந்துச்சு. நாசால இருந்து ஒரு phone call, one point six billion dollar contract. அந்த ஒரே ஒரு ஃபோன் கால் ஸ்பேஸ் எக்ஸ மட்டும் காப்பாத்தல, திவாலாகிற நிலைமையில இருந்த டெஸ்லாவையும் சேர்த்தே காப்பாத்துச்சு. இதுதாங்க கதையோட உண்மையான turning point.
SpaceX, Tesla, Neuralink, Starlink இதெல்லாம் பார்க்க தனித்தனி கம்பெனி மாதிரி தெரியலாம். ஆனா இது எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற ஒரு பெரிய நோக்கம், ஒரு பெரிய விஷன் இருக்கு. அது என்னன்னு தெரியுமா?
இதுதான் அவரோட மையமான இலக்கு. நம்ம வாழ்க்கைய இந்த பூமிக்குள்ள மட்டும் சுருக்கிக்காம பல கிரகங்கள்ல வாழக்கூடிய ஒரு இனமா மனுஷங்கள மாத்தணும். அதாவது மனுஷ இனம் ரொம்ப காலத்துக்கு தழைச்சு வாழணும்னா நாம விண்வெளிக்கு பயணம் செய்யற ஒரு ஸ்பீஷீஸா மாறணும்னு அவர் ஆழமா நம்புறாரு.
இப்போ இத பாத்தீங்கன்னா அவரோட பெரிய திட்டம் என்னன்னு உங்களுக்கு புரியும். அவரோட ஒவ்வொரு கம்பெனியும் மனுஷ இனம் சந்திக்கிற ஒரு பெரிய ஆபத்துக்கான தீர்வு, ஒரு கருவி. ஸ்பேஸ் எக்ஸ், அது நம்மளோட உயிர் வாழ்வுக்கு ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி. டெஸ்லா, அது நிலையான ஆற்றலை நோக்கிய ஒரு பாதை. எல்லாமே ஒரு பெரிய பசிலோட ஒவ்வொரு துண்டு மாதிரி.
ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு தோணுச்சுன்னா, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னாலும் நீங்க அதை செஞ்சுதான் ஆகணும். இதுதான் அவரோட தத்துவம். ஆனா இந்த தத்துவத்துக்காக அவர் கொடுத்த விலை ரொம்ப பெருசு. வாரத்துக்கு நூத்தி இருபது மணி நேரம் வேலை, நிம்மதியே இல்லாத பர்சனல் லைஃப், அதுக்கும் மேல தாங்க முடியாத அளவுக்கு மன அழுத்தம்.
ஒருவேளை நான் ஒரு பைத்தியக்காரனா இருக்கலாம், ஆனா எதிர்காலத்தை உருவாக்குறவங்க எப்போதுமே அப்படிதான் இருப்பாங்க. அவருடைய இந்த வார்த்தைகளோடயே இதை நாம முடிச்சுக்கலாம். உண்மையில மேதைக்கும் பைத்தியத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த மெல்லிய கோடு எது? முன்னேற்றத்துக்காக நாம கொடுக்க வேண்டிய விலை என்ன? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?